ஹாய் விவர்ஸ், சைவ பிரியர்களுக்கு அருமையான குருமா சாதம், பீன்ஸு, கேரட்டு, நூக்கல், பன்னீர் போட்டு குருமா, கெட்டி தயிர். இந்த குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இது எண்ணெய் போட்டு ஒரு 3 வெங்காயம், 5 தக்காளி எல்லாத்தையும் பொடியாக அரிஞ்சு வதக்கிங்க. 100 கிராம் கேரட்டு, 100 கிராம் பீன்ஸு, 100 கிராம் நூக்கல், இது மூணுத்தையும் தோல் சீவி அரிஞ்சு அலசி இதில் போட்டு நல்லா வதக்கிங்க. வதக்கி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி தண்ணி திட்டமாக வைங்க, மூடி வைங்க. காய் வேவட்டுன்னு சொல்லிவிட்டு பன்னீர் அதுக்குள்ளே பொரித்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காய் வெந்தவுடனே அதை எடுத்து கொட்டுங்க. தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா நல்லா நெழுவு அரைச்சி மிக்சியில் அதை ஊற்றி நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோன்னுட்டு கருவேப்பிலை இது கொத்தமல்லி தூவுங்க. எண்ணெய், கடுகு, பட்டை மசாலா தாளித்து கொட்டுங்க. அருமையாக இருக்கும். கடைசியாக தான் தாளிக்கணும், சுவையாக இருக்கும்.